வந்தே மாதரம். சுப்ரீம் கோர்ட் உத்தரவினை கர்நாடக அரசு மதிக்கவில்லை, துரைமுருகன் குற்றச்சாட்டு. துரைமுருகனா நம்ம திராவிடர் கட்சியில் மினிஸ்டர் இருக்கார் அவர் குற்றச்சாட்டு. நம்ம அதிமுக திமுக சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புன்னா உடனே மதிச்சிடுவாங்க. அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நீங்கள் நம்பி தான் ஆகணும் அதை. இப்போ பாருங்கள், விதிமீறல் கேலரிகள் விழிப்பு போது சிஎம்டிஏ திடீர் நோட்டீஸு. 2015 மார்ச் மாதம் சுப்ரீம் கோர்ட்டில் 3 இல்லீகல் கேலரி சட்டப்படி கட்டாமல் கட்டியிருக்காங்க, அந்த 3 கேலரி இடித்து தள்ளுங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு கொடுக்குது. உடனடியாக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கணும்? அப்போ அதிமுக அரசாங்கம், அப்போ ஜெயலலிதா இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உடனே அந்த 3 கேலரி இடித்து தள்ளியிருக்கணும். ஒரு வருஷம் கழித்து சிஎம்டிஏ நோட்டீஸ் விடுது. சிஎம்டிஏ நோட்டீஸ் விடுது. இன்னும் அந்த கேலரி ஜாலியாக இருக்குது, மேட்ச் ஜாலியாக கொள்ளடிச்சிக்கிட்டு இருக்கானுங்க எல்லாம் ஜே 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 ஜேன்னு. அந்த மேட்ச்சு பார்க்க போகிறவங்களுக்கு ட்ரெயினில் ஃப்ரீ அப்படின்லாம் கூட அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதனால் ஐயா துரைமுருகன் அவர்களே, உடனடியாக உச்ச நீதிமன்ற தீர்ப்பை தலைமையேற்கொண்டு உடனடியாக அந்த 3 கேலரிகள் இடித்து தள்ளிட்டு அதுக்கப்புறம் கர்நாடகாக்காரன் ஒரு கை பார்ப்போம், ஏய் தீர்ப்பு படிக்க தண்ணி குடுறா அப்படின்னு சொல்லி ஒரு கை பார்ப்போம் நம்ம அவனை. தயவுசெய்து உடனடியாக 3 கேலரி இடித்து தள்ளிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கர்நாடகாக்காரனை ஒரு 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 ஆட்டம் ஆட்டலாம், கவலைப்படாதங்க. ஜெய்ஹிந்த்.